மன்னாரின் பேசாலையில் உள்ள கிராமமே துள்ளுக்குடியிருப்பு. இங்குள்ள பெரும்பாலான மக்கள் மீன்பிடியை வாழ்வாதாரமாக கொண்டுள்ளனர். பல ஆண்டுகளாக துள்ளுக்குடியிருப்பு கிராம மக்கள் பருகுவதற்கு உகந்த சுத்தமான நீரின்றி சொல்லுணா துயரங்களை எதிர்நோக்கியிருந்தனர். இந்த பிரச்சினை தொடர்பில் கிராம மக்கள் கம்மெதவின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். கம்மெதவினால் கிராம மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் நோக்கில் சுத்தமான குடிநீர் சுத்திகரிப்பு திட்டத்துக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது.
இணைந்து மக்களுக்காகவே புது பயணம் படைத்திடுவோம். அனைவரும் கூடி கரம் கொடுப்போமே, புது யுகம் படைத்திடுவோம்.
ஓய்வு பெற்ற பட்டய கணக்காளர் பி சிவேந்திரா, சக்தி டிவி செய்தி பிரிவின் முகாமையாளர் எஸ் ஜெஃப்ரி ஜெபதர்ஷன், தலைமன்னார் போலீஸ் நிலையத்தின் பதில் நிலைய பொறுப்பதிகாரி உப போலீஸ் இன்ஸ்பெக்டர் ES Sanathkumara, கடற்படையின் லெப்டினன்ட் கமாண்டர் MDN Gunathilaka, கம்மத பொதுச் செயலாளர் பிரசன்ன அத்துக்கோரள தலைமையிலான கம்மத குழாத்தினர், மன்னார் மாவட்ட செயலாளர் க கனகேஸ்வரன், மன்னார் நகர பிரதேச செயலாளர் மனோகரன் பிரதீப் உள்ளிட்ட அரசாங்க அதிகாரிகளும் இன்றைய நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். பயிற்சிக்காக கலந்து கொண்டு உத்தியோகபூர்வமாக கம்மதவுடன் இணைந்துள்ள அமெரிக்காவின் பிரவுன்ஸ் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த கிளேர் லோபேஸ் இந்த நிகழ்வில் பங்கேற்றார்.
மாற்றிய சிற்பக்கலையின்
நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. ஒவ்வொருவருக்கும் மிகவும் முக்கியமான ஒரு பொருள். அந்த வகையில் கம்மத்த செயற்திட்டத்தின் கீழ் இன்றைய தினம் இந்த துள்ளுக்குடியிருப்பிலே இந்த கிராமத்திலே நன்கொடையாளரின் பங்களிப்புடன் இந்த திட்டம் ஆரம்பித்திருப்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரியது.
ஒரு தசாப்த காலத்துக்கு முன்னர் கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் ஸ்தாபக தலைவர் திரு ராஜ் மகேந்திரன் அவர்கள் இந்த கம்மத்த என்ற எண்ணக்கருவை ஸ்தாபித்தார். அவர் ஸ்தாபித்த இந்த மரங்களில் தான், அந்த மரங்கள் தான் நிழலளிக்கிறது, இலை மருந்தாகிறது, காய்கள் விருந்தாகிறது, கனி இனிக்கிறது, நோய்க்கு மருந்தாகிறது, வெயிலுக்கு குடையாகிறது. ஒரு தசாப்த காலமாக கம்மத்த அப்படித்தான் பயனளித்துக் கொண்டிருக்கிறது எல்லோருக்கும்.
டிவியில் நாங்கள் எந்த நாளும் நியூஸ் பார்க்குறோம். அப்போ கம்மத்தை செய்கிற வேலையெல்லாம் எங்களுக்கு பார்க்கலாம். என்னுடைய மனைவியும் நானும் இந்த துள்ளு குடியிருப்பு தண்ணீர் பிளான்ட் ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் பிளான்ட் செய்ய வேண்டும் என்று நாங்கள் தீர்மானம் செய்தோம். 410 குடும்பங்களுக்கு இந்த தண்ணீர் கிடைக்கும் என்று இந்த வேலை முடிஞ்ச பிறகு நாங்கள் சந்தோஷம், எங்களை ரெண்டு பேருக்கும் சந்தோஷம்.
எமது பிரதேச பிரிவிலே துளுக்குடியிருப்பு கிராமத்தை இந்த செயற்திட்டத்துக்காக தேர்வு செய்திருப்பதை இட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
கொழும்பு ராஸ்பேட் ஒழுங்கையைச் சேர்ந்த டாக்டர் தியாகராஜா நாகேந்திரவின் நினைவாக வெள்ளவத்தையில் வசிக்கும் ஓய்வு பெற்ற பட்டய கணக்காளர் பி சிவேந்திரா அவரது பாரியார் இந்த திட்டத்துக்கான நிதியுதவியை வழங்கியுள்ளனர். கம்மத செயற்திட்டத்தினூடாக மன்னார் துள்ளுக்குடியிருப்பு மக்களுக்கான சுத்தமான குடிநீர் திட்டம் விரைவில் கையளிக்கப்படவுள்ளது. அத்துடன் கிராமத்தில் உள்ள கர்ப்பிணி தாய்மார்களுக்கு கூகுள் பெனிவிட்டியின் அனுசரணையில் போஷாக்கு உணவுப் பொதிகளும் வழங்கப்பட்டன.